ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சதுர்வாக்கியங்கள். பிரக்ஞானம் பிரம்மம், அகம் பிரம்மாஸ்மி, தத்துவமசி, அயம் ஆத்மா பிரம்மம் என்பவையாகும் சதுர்வாக்கியங்கள். எனில் இந்த நான்கு வாக்கியங்களின் பொருள் என்னவாகும் என்று நாம் கருதி இருக்கின்றோம்? பிரக்ஞானம் பிரம்மம் என்றால் பிரகர்ஷிக்கப்பட்ட அறிவுகள், அதாவது வேறிட்டு வேறிட்டு அறியப்படுகின்ற அறிவுகள் எல்லாம் பிரம்மம் ஆகும் என்றும், அகம் பிரம்மாஸ்மி என்றால் தான் பிரம்மமாய் பாவிக்கின்றேன் என்றும், தத்துவமசி என்றால் அது நீயாகி பாவிக்கின்றது என்றும், அயம் ஆத்மா பிரம்மம் என்றால் இந்த ஆத்மா பிரம்மம் என்றாகும் நாம் கருதி இருக்கின்றோம். எனில் இவ்வாக்கியங்களுடைய மேற்சொன்ன பொருட்களை மனனம் செய்வதால் மோட்சம் கிடைக்குமா? அப்படி செய்வதெப்படி என்றால், கற்கண்டு என்னும் ஒரு பொருளை பற்றி கீழே சொல்லும் விதம் தியானம் செய்கிறது போலாகும். அதாவது, கற்கண்டு என்னும் பொருளொன்று உண்டு, அது இனிப்புள்ளது, வெள்ளை நிறமானது, அது தின்பதற்கு நல்லது என்கிற நான்கு வாக்கியங்களை தியானித்திருந்தால் கற்கண்டு இன்னதென்று தெரியவோ, அதன் இனிப்பு அறியவோ, அதன் நிறத்தை பார்க்கவோ, அதன் ருசியை உணரவோ, அந்த எண்ணங்கள் கற்கண்டாக வருவதற்கோ முடியுமா? அது ஒரு காலும் முடிவதில்லை. அதை அனுபவித்தால் மட்டுமே அதனுடைய நிலைமையை அறிய முடியும். சதுர்வாக்கியங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.